Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. தியானம் சார்ந்த குறிப்புகளை நம்மளுடைய நேயர்களுக்காக நாம் ஒவ்வொரு ஜோதிட குறிப்புலையும் பேசிக்கிட்டே வந்தோம். இந்த தியானத்தால் ஏற்படக்கூடிய பயன்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வந்தோம். அதை சார்ந்த சில சந்தேகங்களையும் நம்மளுடைய நேயர்கள் நமக்கு கேட்டிருக்காங்க. சில குறிப்புகள் எல்லாம் பேசுவோமே. சரி, தியானம் ஒவ்வொருவருக்கும் ரொம்ப அவசியம். அதே போல் தியானத்தினுடைய ஆற்றல், அந்த இறைவனுடைய இறை சக்தியை நாம் நமக்குள்ள உள்ள வாங்கிக்கிறதால ஏற்படக்கூடிய நன்மைகள் இந்த தியானத்தில் பல விஷயங்கள் இருக்குது. இறை சக்தியை இந்த தியானத்தின் மூலமாக நம்ம நம்மளுடைய தேகத்திற்குள்ளார எடுத்துக்கிறதால அற்புதமான மாற்றங்கள் நிகழும். அதற்காக தான் நம்ம என்ன செய்கிறோம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தியானத்தை பற்றி நாம் தனித்தனியாக குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம். இதிலும் குறிப்பாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு மாற்றமான விஷயங்களை பேசினாலும் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான உடல்வாகு இல்லை. ஒருத்தர் குண்டாக இருப்பார், ஒருத்தர் ஒல்லியாக இருப்பாங்க, ஒருத்தங்க நடுத்தரமான உடல்வாகு கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே போல தான் எல்லோருடைய உணவு பழக்கங்களும் வேறு வேறு. எல்லாருக்கும் ஒருத்தருங்க பார்த்தீங்கன்னா சைவம் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பாங்க, ஒரு சிலர் அசைவத்தை விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான உணவு பழக்கங்களை வச்சுருப்பாங்க. சிலருக்கு இனிப்பு நிறைய பிடிக்கும், சிலருக்கு காரம் பிடிக்கும், சிலருக்கு புளிப்பான உணவுகள் எல்லாம் பிடிக்கும். இதில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான உணவு பழக்க முறைகளும் உடல் வாகும் இருக்குது. சரி, ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் ஒவ்வொரு விதமான பதிவுகள் இருக்கும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல உடல் பலமுள்ளவர்களுடைய வழியில் வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல உடல் பலமாக இருப்பாங்க. ஒவ்வொரு மனிதருக்குள்ளாரையும் தனித்தனியாக நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அவர்களுடைய முன்னோர்களுடைய பதிவுகள் இருக்கும். இதற்கு தக்கவாறு அவர்களுடைய தொழில், இதற்கு தக்கவாறு அவர்களுடைய மனோநிலை இதெல்லாம் இருக்கும். இப்போது எல்லோருக்கும் ஒன்று ஒன்று தனித்தனியாக உணவு பழக்க முறை, உடல் வாகு, அவர்களுடைய முன்னோர்களுடைய தொடர்ச்சி இப்படிலாம் இருக்கும் இல்லையா? முன்னோர்களுக்கு ஏதாவது உடல் உபாதை இருக்குது அப்படின்னா இந்த தலைமுறையினருக்கு அவர்களுடைய உடல் உபாதைகளையும் கொஞ்சம் பாதிப்புகளையெல்லாம் ஏற்படுத்தும். இந்த மாதிரி தொடர்ந்து குறிப்புகள் இருக்கிற மாதிரி தியானத்திலையும் பாருங்கள், எப்படி எல்லோருக்கும் ஒரே விதமான தியானம் இல்லாமல் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக வேறு வேறு மாதிரி ஒவ்வொருத்தருடைய குணங்கள், அவருடைய உணவு பழக்க முறை, அவருடைய உடல் வாகு, இதையெல்லாம் பொறுத்து தனித்தனியாக தியானங்கள் இருக்குங்கிறத நம்ம முன்பே பல பதிவுகளில் சிறு சிறு பதிவுகளாக பேசியிருக்கோம். இன்றைக்கி குறிப்பாக பாருங்களேன், இதில் இன்னும் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒவ்வொரு ராசியினருக்கும் அந்த ராசிக்குண்டான குணங்களை பொறுத்து, அந்த ராசிக்குண்டான கிரகத்தினுடைய தன்மையை பொறுத்து எது போன்ற தியானம் இவர்களுக்கு பலன் கொடுக்கும். தியானம்னாவே பலன் தானே.
தியானம்ங்கிறதே இறைவனுடைய அனுகிரகத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வதும் இறைவனுடைய சக்தியை முழுமையாக உள்ளே ஈர்ப்பதும் தானே தியானம். இந்த தியானம் பல விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா? உட்காந்து தியானம் பண்ணுங்க, ஒரு அரை மணி நேரமாவது ஒரு விளக்கை பற்ற வச்சு கண்ணை மூடி அமைதியாக இருங்க, இதுவே மாற்றத்தை கொடுக்கும். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, இந்த பயிற்சி செய்யுங்க, இந்த பயிற்சியால் செய்யக்கூடிய தியானத்தில் பலன் இருக்கும். ஒரு சிலர் குறிப்பிட்ட தெய்வத்தை நினச்சிக்குங்க, அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். இப்படி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணங்கள் உண்டு. இந்த குணம் ஒவ்வொரு ராசியை பொறுத்து இருக்குது. இனி இந்த பதிவில் தொடர்ந்து நம்ம என்ன செய்வோம், யார் யாருக்கு எது போன்ற தியானங்கள் எல்லாம் ஒத்து வருங்கிறத சிறு சிறு குறிப்புகளாக பேசுவோமே. ஒவ்வொரு ராசியினருக்காக பேசுவோம். இந்த இடத்துல தியானத்தை ஜோதிடத்தோட சேர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக இதை உருவாக்குவோம். சரியா? இந்த பயனுள்ள விஷயத்தை தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. சிறு குறிப்புகளாக பேசுவோமே. rishabam துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன தியான முறையால் அதிகமான பலன்கள் ஏற்படுதுங்கிறத ஒரு பல குறிப்புகளாக பேசுவோமே. போன பதிவில் பார்த்தோம். மேசம் விருச்சக ராசிக்காரர்கள், ராசியாதிபதி செவ்வாய், இவர்களுக்கு ஆக்ஷன் மெடிடேஷன் தான் பொருந்தி வரும். இவர்களுடைய மனம் ஒருநிலைப்படுவதற்கு முன்பு உடற்பயிற்சியோடு சேர்த்து தியானம் செய்யணுங்கிறத பார்த்தோம். சரி, இன்னைக்கு பாருங்க, rishabam துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன தியான முறைகள் பொருந்தி வருதுன்னு பார்ப்போம். இந்த ரெண்டு ராசிக்கும், ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன்ற கிரகம் அதிபதி. அதாவது ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரனுக்கு சாத்வீக குணம் உண்டு. இந்த சாத்வீக குணம் உண்டுனா ஒரு தெய்வீகமான குணம் நிறைந்தவர்கள். அதே போல் இவர்களுக்கு ஒரு நிலையில் அமர்ந்து செய்யக்கூடிய தியானமே போதுமானதாக தான் இருக்கும். இவர்கள் தியானம் செய்கின்ற இடத்த அதிகமாக கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு வெண் தாமரை மலரை வச்சு இவங்க தியானம் செய்யணும். அதே போல் கொஞ்சம் வாசனை திரவியங்கள் எல்லாம் பயன்படுத்தி தியானம் செய்யணும். இந்த மாதிரி தியானத்தால் இவர்களுடைய மனம் ஒருநிலைப்படுவது அதிகமாகுது. அதே போல் பாருங்க, இவர்களுக்கு எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகிக்கிட்டே இருக்கும் நாளுக்கு நாள். இவர்களுக்கு பொதுவாகவே ஒரு வசிய சக்தி இவர்கள்ட்ட இருக்கும். இந்த ரிஷபராசி துலாம் ராசி நண்பர்கள்ட்ட எல்லாம் பொதுவாகவே ஒரு வசிய சக்தி இருக்கும். இவர்களுக்கு தியானம் மிகப்பெரிய பயன்பாடு. இன்னும் பல குறிப்புகள் இருக்குது. இந்த 7 சக்கரங்கள் வச்சுட்டு தியானம் செய்கிறோம் இல்லையா, 7 சக்ராஸ்ன்னு சொல்கிறோம். இந்த சக்ராஸில் கீழிருந்து வருகின்ற பொழுது இரண்டாவது சக்கரத்தில் இவர்களுடைய கவனத்தை இவங்க அதிகமாக வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். நிச்சயம் ஒரு நல்ல மாற்றத்திற்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். எல்லா சக்கராவிலையுமே பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சக்கராஸ் தியானம்னா 7 சக்கரங்களையும் ஒரு 3 3 நிமிடங்களாவது கவனத்தை வச்சுக்கிட்டு பயிற்சி செய்தீங்கன்னா நிச்சயம் நன்மையான பலன் இருக்கும். இதுலேயும் குறிப்பாக பாருங்கள், இந்த ரிஷபராசி துலாம் ராசி நண்பர்கள்லாம் இரண்டாவது சக்கரத்தில் மனதை அதிகமாக செலுத்துகின்ற பொழுது நிச்சயம் நற்பலன்கள் எல்லாம் ஏற்படுவதை இவர்களாகவே உணர்வார்கள். சரி, நிறைய விஷயங்கள் இருக்குது தியானத்திற்கு. இந்த லட்சுமி கடாட்சம் நிறைந்தவர்கள் இந்த சுக்கிரனுக்கு வெண்தாமரை மலர வச்சுட்டு தியானம் செய்வதால் நன்மைகள் இதெல்லாம் பார்த்துட்டோம். இதெல்லாம் விட இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சுக்கிரன் காம சக்தி உண்டான கிரகம். இந்த மனித ஜீவராசிகளுக்கு மட்டுமல்ல, எல்லா ஜீவராசிகளுக்கும் காமம்னு சொல்லக்கூடியது ஒரு பொதுவான ஒரு உணர்வு. இந்த உணர்வு என்ன செய்யணும்? மனிதர்களால் மட்டும்தான் தியானமாக மாற்றிக்க முடியுமா? இந்த சக்தி கீழ் இருக்கின்ற பொழுது பால் உணர்வுக்கும், அதாவது உடல் உறவுக்கும் இந்த சக்தி தியானத்தின் மூலமாக உயர்ந்து மேல் வருகின்ற பொழுது இறை சக்தியாகவும் மாறுதான். அப்போ ஒரே சக்தி தான், இந்த உயிர் சக்தி தான் கீழ் இருக்கின்ற பொழுது காம சக்தியாகவும், தியானத்தின் மூலமாக மேலே செல்லுகின்ற பொழுது தியான சக்தியாகவும் இறை சக்தியாகவும் மாறுதான். இது ஒரு அற்புதம் தானே. ஒரே எனர்ஜி ரெண்டு விதமாக இருக்குது. அப்போ நாம் என்ன நிலையில் இதை பயன்படுத்துகின்றோங்கிறது தான் ரொம்ப ரொம்ப அவசியம். இதை பெரும்பாலானவர்கள் என்னென்னா கீழ்நிலையிலேயே இருந்துடுறாங்க. இந்த சக்தியை தியானத்தின் மூலமாக இந்த உயிர் சக்தி மேலெழுபுகின்ற பொழுது இறை சக்தியாக மாறுகின்றது. இந்த இறை சக்தி உங்களுள் எல்லா மாற்றங்களையும் ஏற்படுத்துமா. இவர்கள் நினைக்கக்கூடியது நினைக்கக்கூடிய நேரத்தில் செய்வாங்க. அதே போல இந்த சக்தியை முறையாக இவர்கள் பயன்படுத்தினால் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் இவர்கள் உணரக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர்களாக மாறுவாங்களாம். பாருங்களேன், எவ்வளோ பெரிய விஷயம். இந்த உயிர் சக்தியை தியானத்தின் மூலமாக மேல் எழுப்புகின்ற பொழுது இது என்னாகுது? உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்களாகவே புரிஞ்சுக்க முடியும். இன்னொரு விஷயமும் நடக்கும். இவர்களுக்கு எளிதாகவே வசியம் செய்யக்கூடிய, முகவசியம் மட்டுமில்லை, எதுவாக இருந்தாலும் இவர்கள்ட்ட வசியமாகக்கூடிய அற்புதம் நிறைந்த மனிதர்கள். இந்த தியானத்தை இவங்க பயன்படுத்துகின்ற பொழுது இன்னும் இந்த சக்தி அதிகமாகுவதை தான் நாம் உணர முடியும். இதை சரியாக பயன்படுத்தணும் இல்லையா? நாமளே தவறுதலாக வழிகாட்டிடக்கூடாது. இப்போ இதை முறையாக பயன்படுத்தவில்லை எனில் இந்த சக்தியெல்லாம் என்னாகும்? நமக்கு ஒரு எதிர்விளைவுகளை ஏற்படுத்திடும். கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நிறைய விஷயங்கள் இது அனுபவத்தில் உணர்ந்தவங்களுக்கு தெரியும். இந்த தியானங்கிறதே பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வளர்ச்சி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த தியானம் ஒவ்வொரு நிலைகளிலும் ஒரு ஒரு வளர்ச்சியை கொடுத்துக்கிட்டே வரும். இந்த நிலைகளிலெல்லாம் மனம் சில மாயைகளை எல்லாம் செய்யுமா. அந்த மாயையிலிருந்து இதுவும் அல்ல, நாம் அடைய வேண்டிய இலக்கு இதுவல்ல, நாம் அடைய வேண்டிய இலக்கு இதுவல்லன்னு கடந்து கடந்து மேல் வர தெரியணும். இப்போ ஒரு ஜோதிடமே பார்க்கிறோம். ஜோதிடம் பார்க்கின்ற பொழுது இந்த சக்தி முறையாக பயன்பட ஆரம்பிச்சிருச்சு. யாரோ ஒருத்தருக்கு இந்த உயிர் சக்தியை அவங்க தியான சக்தியாக மாற்றிக்கிட்டாங்க. இப்படி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. பொதுவாகவே யாராவது இருக்காங்கன்னா இவர்களுக்கு வந்து எதிர்காலத்தினுடைய பலன்கள்லாம் தெரிய ஆரம்பிக்குது. நிகழ்காலத்தில் என்ன நடக்கும், என்ன நடந்திருக்குங்கிற ஒரு ப்ரிடிக்ஷன் கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க இந்த நிலையோடு நிற்கக்கூடாது, இது நம் ஞானத்திற்கு உண்டான தடையாக தான் நினைக்கணும். இந்த விஷயத்தோட பார், என்னால் இதெல்லாம் சொல்ல முடியுது, என்னால் எதிர்காலத்தெல்லாம் சொல்ல முடியும்னு இதோட நின்றுட்டோம் அப்படின்னா நம்ம எப்படி அடுத்த நிலைக்கு, ஞான நிலைக்கு உயர்வோம்? அப்போ இதுவும் ஒரு தடை தான். இதையும் கடந்து மேலே போக தெரியணும். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி, ஒரு சிலர்கள் வந்து பெண்கள் விஷயத்தில் தவறுதலாக போயிடுறதும் நம்ம கண்கூடாக பார்க்கணும். இதெல்லாம் இல்லாமல் முறையாக சரியாக பயன்படுத்தினால் நிச்சயம் இந்த சக்தி ஒரு உயர்வான நிலைக்கு கொண்டுட்டு வந்து விடுவதை கண்கூடாக பார்க்க முடியும். நாளும் நாளும் பயிற்சி வேணும். நாளும் நாளும் தியானத்தினுடைய பயிற்சி வேணும். இந்த பயிற்சி தான் நமக்கு என்ன செய்யும், ஒரு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும், நன்மையான பலன்களை கொடுக்கும். அப்போது பயிற்சி, இடைவிடாத பயிற்சி, இந்த இறைநிலையோட இறை சக்தியை நினைத்து பயிற்சி செய்கின்ற பொழுது நிச்சயம் ஒவ்வொரு நாளும் நம் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு மட்டுமல்ல, எனக்கு பண தேவை இருக்குது, இந்த பணத்தை இந்த பிரபஞ்சத்திலிருந்து கேட்டு அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, எனக்கு ஒரு வசியம் வேணும் இதை அடைஞ்சிட்டோங்கிறது மட்டுமல்ல, எனக்கு ஒரு நல்ல உலக அளவில் ஒரு புகழ் கிடைக்கணும் இதை அடைஞ்சிட்டது மட்டுமல்ல, ஒரு நல்ல ஞானத்திற்குண்டான உயர்ந்த வழிக்கும் இந்த சக்தியை பயன்படுத்தலாம். ஒன்னொன்னும் கடந்து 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 தான் அந்த ஞான நிலைக்கு போக முடியும். இது ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலோடு நடக்கக்கூடிய விஷயமும் கூட. அற்புதமான தியானம். இந்த சாத்வீக குணம் கொண்ட சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்திருக்கக்கூடிய rishabam துலாம் ராசிக்காரர்கள் தியானத்தை, இந்த உயிர் சக்தியை தியான சக்தியாக மாற்றுகின்ற பொழுது நிச்சயம் நாளும் நாளும் நன்மை நடப்பதை நீங்களாகவே உணர முடியும். செய்து பாருங்க, பல மாற்றங்கள் உங்களுக்குள்ளாரே நிகழும். சரி, இப்படி ஒவ்வொரு ராசியினருக்கும் தொடர்ந்து ஆய்வு செய்துட்டே வருவோமே. ஒவ்வொருத்தர் ராசியினுடைய குணத்தை வச்சுக்கிட்டு இந்த விஷயங்கள்லாம் எடுக்கிறோம். ஜோதிடத்தோட தியானம் எந்த அளவுக்கு ஒன்றி இருக்குது, ஜோதிடத்தை எங்கெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம், எந்த அளவுக்கு நமக்கு மாற்றத்தை கொடுக்க முடியுங்கிறதெல்லாம் இனி வரக்கூடிய பதிவுகளில் அற்புதமான பதிவுகளாக ஒவ்வொரு பதிவுகளாக சொல்லிக்கிட்டே வருவோமே. ஏன்னா முன்பே பதிவுகளில் பல விஷயங்கள் சொல்லிட்டோம். அந்த இறைநிலையோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள இந்த ஜோதிடம் ஒரு அற்புதமான வழிகாட்டின்னு சொல்லியாச்சு. அந்த இறைவனுடைய இறை நிலையை உணர்வதற்கும் அந்த இறை சக்தியை அடைவதற்கும் ஒரு அற்புதமான வழிகாட்டுல அந்த ஜோதிடம் எந்தெந்த இடத்துல எல்லாம் பயன்படுதோ, எது வரைக்கும் நம்மளால் பயன்படுத்திக்க முடியுமோ அந்தந்த யுக்திகளை எல்லாம் பயன்படுத்துவோம். நிச்சயம் ஒவ்வொரு நாளும் மாற்றத்திற்குண்டான அற்புதமான நாளாக தான் அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இறைவனுடைய அருளோடு எல்லாம் தீர்க்க ஆயுளோடு தேக ஆரோக்கியத்தோடு நம்மளுடைய நேயர்கள் இதை பார்க்கின்ற அத்துணை நேயர்களுக்கும் நல்ல தேக ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் கிடைக்கட்டும் வேண்டிக் கொள்கிறேன்.